وما آتيتم من زكاة تريدون وجه الله فأولئك هم المضعفون. وقال النبي صلى الله عليه وسلم: ما نقصت مال من صدقة، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. அல்லாஹ் ஒருவரின் பெயரால் என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். சலாத்தும் சலாமும் என்றென்றும் நம்முடைய உயிருக்கும் மேலான அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபே தாபியீன்கள், உலமாக்கள், வலிமார்கள், இறைநேசர்கள், நாதாக்கள், சாலிஹீன்கள், சித்திகீன்கள், ஷுஹதாக்கள், ஹுஃபாதுகள், இமாம்கள், ஹுஜ்ஜாஜுகள், முஅத்தமீர், உம்மார்கள், தாயிகள், அனைத்து முஸ்லிம்கள் மீதும் நிறைவாகவும் முழுமையாகவும் உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அன்புக்குரியவர்களே, ரமலான் உடைய இருபதாவது நோன்பில் நாம் இருக்கின்றோம். இஷ்ரூன் ஹரஜ ரமதானு மின் இஷ்ரீன, இருபது நோன்புகள் நம்மை விட்டு பிரிந்து விட்டன என்று சொன்னால் வெளிப்படையான உண்மை. எந்த நோக்கத்திற்காக அல்லாஹ் தஆலா இந்த நோன்புகளை தந்தானோ அதை நாம் பயன்படுத்தி கொண்டோமா இல்லையா என்பது அவரவர்களுக்குரிய இது பதிலாக இருக்கிறது. யோசித்து பார்க்க வேண்டும். கடைசி பத்துல இருக்கும், ஃபைனல் டென் டேஸ். யோசிச்சு பாருங்க. இன்று இரவு இன்ஷா அல்லாஹ் மக்ரிபுக்கு பிறகு ஏத்திகாஃபுடைய இரவுகள் ஆரம்பமாகின்றன. அதே போன்று லைலத்துல் கத்ரை பார்க்கக்கூடிய முதல் இரவாக இருக்கிறது. நம்ம பள்ளியில இருபத்தி ஏழு தானே முடிப்பாங்க, அன்னைக்கு பார்த்துக்கலாம். வந்தீங்கல்ல, சந்திக்காக போறீங்க. ம் எனவே இருபத்தி ஏழுல தானே லைலத்துல் கத்ர் முடிவு பண்ணிடாதீங்க.
வேண்டாம்னா முடிவு பண்ணுங்க. அது நமக்கு தான் நஷ்டமே தவிர கொடுத்த ரப்புக்கு நஷ்டம் கிடையாது. சரி, மூன்று தலைப்பு கீழே பேசணும். ஒன்று ஜக்காத், இரண்டாவது ஏத்திகாஃப், மூன்றாவது லைலத்துல் கத்ர். எப்படி பேசலாம்? ஒரு மூன்றரை மணிக்கு, மூன்றரை மணி வரைக்கும் டைம் இருக்கான்னு தெரியல. ஜும்மா கடைசி நேரத்தில் ஜும்மா இல்லைன்ட்டார் ஆஜியார், தலையாட்டிட்டார். மூணு மணிக்கு ஆஜியார் இருக்குன்றார் நினைக்கிறேன். சரி, மூணு மணி நீ ரெடியா இருப்ப, உனக்கு வேலை இல்லை அப்படின்பீங்க. அப்படி என்ன அறுவடை செஞ்சு இத்தனை வருஷத்துல நீங்கெல்லாம் நாங்கெல்லாம் நம்மெல்லாம் சொல்லுங்க, என்ன சொல்ல போறோம் தெரியும். என்ன பண்ணிட்டோம்? வளர்ந்த முடி மலர்ந்திருக்க தவிர, நகை வளர்ந்த தவிர, நர வருத தவிர எதுவுமே வளரல. சரி, ஏத்திகாஃபை பற்றியும் கதிரை பற்றியும் கடைசியில இன்ஷா அல்லாஹ் ஒரு அறிவிப்பு மாதிரி சொல்லிடுறேன். ஏன்னா ஜக்காத்தை பத்தி சொல்லணும். இந்த ஜும்மா விட்டு அடுத்த ஜும்மால ஜக்காத்தை பத்தி பேசணும்னு வச்சிங்களேன், அந்த அசா குச்சி மாதிரி நம்மளுக்கு ஓரமா ஒதுக்கிடுவாங்க. அவன் அவன் ஜக்காத் கொடுத்துட்டு என்ன பண்றான், உம்ராவுக்கும் அது இதுக்கு போயிட்டு இருக்கான். இப்போதான் சொல்லிட்டு இருக்கான் ஜக்காத் என்றால் என்ன தெரியுமா அப்படின்னு அப்படின்னு. மொதல் ஜும்மாலையும் பேச முடியாது ஜக்காத்தை பத்தி. மொதல் ஜும்மாலே வசூல் ஆரம்பமா அப்படின்பாங்க. ஏன்னா நமக்கு தர்ற மாதிரியும் நம்ம வாங்கி வச்சுக்கிற மாதிரியும் அப்படி இருந்தா நான் ஆடியில தானே வருவேன் ஆடிக்கிட்டு. ஆனா எனக்கும் ஒரு ஆடி இருக்குது, அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் கொடுத்த நேமத்தை மறுக்க கூடாது இல்லையா? சரி, எனவே அல்லாஹ் நடிகார்களே, பெரியோர்களே, குர்ஆன்ல பல இடங்கள்ல இந்த வசனம் உங்களுக்கு கிடைக்கும். என்ன வசனம்னு சொன்னா, வாகீமு ஸலாத்த வஆத்து ஸக்கா, தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தை நிறைவேற்றுங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு முப்பத்தி ரெண்டு இடத்திற்கு மேலே கூட சொல்லலாம். அல்லாஹ் திரும்ப திரும்ப சொல்வதற்கான நோக்கம் என்ன? நம்முடைய தொழுகையாளிகள் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. கியாமுல்லை ரமலான்ல மட்டும் இல்ல, மத்த நாளும் தொழக்கூடியவங்களை பார்க்க முடியும். ஜக்காத் இருக்கா? मेरे पास फर्ज क्या हजरत? हाँ तेरे पास फर्ज नहीं बा तो ஃபகீர். அவன் ஃபகீர்னு பேர் வச்சுக்கோ, கோ வருது இல்ல? எவன் ஜக்காத் தரலையோ அவனை பார்த்து ஃபகீர்னு கூப்பிடுங்க, கோ வருமா வராதா?
என்ன கோவம் வராது, கை நீட்டுவாரா? சரி சரி, புரியுது புரியுது. அந்த மாதிரி தாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். உண்மையா சொல்ற, உண்மையை சொல்லணும்னு சொல்றேன். கபருடைய வேதனைகள்ல ஈமானுக்கு பிறகு, ஷிர்க்குக்கு பிறகு, ஷிர்க் குஃப்ரு மிகப்பெரிய நிரந்தர நரகம். இந்த ரெண்டுக்கு பிறகு ஒரு அசாப் கபர்ல இருக்குன்னா அது ஜக்காத் கொடுக்காதவர்களுக்கு தான் இருக்குது. அந்த பாம்புக்கு பேரு வலுக்கத்தலை பாம்பா. ஒரு கொத்து கொத்துனா எத்தனையோ அறுபது எழுபது அடிக்கு அந்த மையத்து போயிட்டு வருமா. இதெல்லாம் புருடா விட்டுட்டு இருக்காதப்பா அப்படின்னு நினைச்சீங்கன்னு சொன்னா நவுசுபில்லா ஈமான் போயிரும். சொல்லக்கூடியவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இடம்பெற்ற ஹதீஸ் புகாரி, முஸ்லிம், திர்மிதி, நசை, இப்னு மாஜா, சிஹா சித்தாவுடைய அத்தனை கிதாபுலயும் இருக்குது. சரி, அதுக்கு மேல குர்ஆன்லயே இருக்குது. இந்த கிதாபுகளுக்கெல்லாம் மேல குர்ஆன். என்னங்க அப்படிதானே? தப்பா விளங்கிறாதீங்க. புகாரிக்கு பாதுபா குர்ஆன், நவுசுபில்லா லயாசு பில்லா. புகாரி என்பது ஹதீஸ், குர்ஆன் என்பது அல்லாஹ்வுடைய வேதம். அலிஃப் லாம் அல்லாஹ் சொன்னது ஞாபகம் வச்சுக்கிங்க. திரும்ப திரும்ப நான் உணர்த்துறேன். அதுக்காக நான் இறந்தா அந்த குர்ஆனை ஓதுங்க எனக்காக, அது மட்டும் செஞ்சா போதும். குர்ஆன் குர்ஆன் சொல்லியே போய் போய் சேர்ந்துட்டாண்டா இவன். ஆனா ஒருத்த கூட வரலையே, ஒருத்த வரலையே, ஒருத்த ஓதுறதுக்கு என்னங்க மனுஷங்க, என்னங்க மனுஷங்க. பாலஸ்தீனத்துல ரெண்டு மூணு நாள் முன்னாடி அடிக்கிறாங்க. நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? இஃப்தார் மே கியா பனானா, பனானா ரத்னா கி நைக்கி. நவுசுபில்லா. அந்த குழந்தைங்க எப்படி பதறி போறா, அந்த வீடியோ நான் பார்த்தேன். விளையாடிட்டு இருக்கிற குழந்தை விளையாடிட்டு இருக்காங்க அந்த டைம்ல, பாத்தீங்களா? பார்த்தவங்க சொல்லுங்க. தூங்கிட்டு இருக்கிறவங்க கீழே உட்காராத. நான் நிர்வாகத்தோட மக்களுடைய அனுமதியோட ஆர்வத்தோட பேசுறேன். உங்களை மாதிரி நான் நோம்பாளி தான், நான் கத்துன்னு அவசியம் கிடையாது. நான் மெதுவாது தாலி வாசிச்சுட்டு போயிடலாம் சும்மால. எனக்கு தலையெழுத்தா திருந்தணும், திரும்பணும் மார்க்கத்தின் பக்கம். சும்மா உட்கார்ந்துட்டு தாடி துப்பா வச்சுட்டு ஒரு தொழுகை மட்டும் இருந்தா போதும் வாழ்க்கையில? சொல்லுங்க, வாழ்க்கையில என்ன? நம்ம செய்யற ஒவ்வொரு செயலும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான். வேறுபாடு படுத்துறோம், வித்தியாசப்படுத்துறோம். தொழுகையில பார்த்தா அந்த மாதிரி தொழுகை, தராவி விடுறதில்ல, தஹஜ்ஜுத் விடுறதில்ல, ஃபஜர் விடுறதில்ல, ஜகாத்து இந்த மாதிரி பேச முடியும் என்பதற்காக பேசுறதை தவிர நோம்பு முடிஞ்சிட போதுன்னு நினைக்கிறீங்களா? செத்தாலும் பரவாயில்லன்னு நினைக்கிறதா? திருந்தனுங்க, எப்பவும் ஒரே மாதிரி இருக்காதீங்க. கொடுத்து பழகுங்க, கொடுத்து பழகுங்க, கொடுத்தவெல்லாம் வாழ்வான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மா நகஸத் மாலுன் மின் சதகத்தின், ஜக்காத் மூலமா மால் குறைஞ்சிராது. எப்படிப்பட்ட ஹதீஸ் பாருங்க. இன்னொன்னு சொல்லிட்டா, ஜக்காத்தை நிர்ணயிச்சது லா மலக்குன் முகர்ரபுன் லா நபியுன் முர்சலுன். என்ன மாதிரி ஹதீஸ் பாருங்க, என்ன மாதிரி ஹதீஸ் தெரியுமா இது? செவிடர்கள் இல்லை என்றால் கேட்டுக்கொள்ளுங்க, உண்மையான பார்வை பார்க்கலன்னா இப்ப பார்த்துக் கொள்ளுங்க. லா மலக்குன் முகர்ரபுன், அல்லாஹ் ஜிப்ரைல வச்சு ஜக்காத்தை தொகுக்கல. முகர்ரபான அல்லாஹ்வுக்கு நெருங்கிய மலக்கை வைத்து அல்லாஹ் தஆலா ஜக்காத்தை நிர்ணயிக்கல. வலா நபியுன் முர்சலுன், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமிலிருந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரைக்கும் வந்த எந்த நபியை வைத்து அந்த மாடலை உருவாக்கல. அப்ப என்ன, முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய ஃபார்முலா. புரிஞ்சா? அதுதான் இன்னைக்கு வரைக்கும் ஜக்காத் என்ற பேராவது நம்முடைய வாழ்க்கையில் இருக்குது. இருக்கா இல்லையா? ஒரு பொருள் நிலைத்திருக்கிற கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நிலைத்திருக்கிற பொருள் பூரா பாருங்க அல்லாஹ்வுடைய விஷயமா இருக்கும், இல்ல ரசூலுடைய சுன்னத்தா இருக்கும். நான் நான் பிரிச்சு பேசல. குறிப்பா ஜக்காத்துல எந்த விஷயம், தங்கத்துடைய நிசாப், வெள்ளியுடைய நிசாப், முழுக்க முழுக்க அல்லாஹ். ஏன் தெரியுமா? வேதனையை தயார் பண்ணிட்டாங்க அல்லாஹ். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? நம்ம செல்வம் நினைக்கிறோம்ல, அல்லாஹ் என்ன சொல்றா தெரியுமா? மாலுல்லா, அல்லாஹ்வுடைய மால். நீ வீட்டுல வச்சிருக்கியே, ஜேப்ல வச்சிருக்கியே, பேங்க் பேலன்ஸா வச்சிருக்கியே. நீ எத்தனை பேர் அட்வான்ஸ் கொடுத்திருக்காங்க, ஒத்திகைக்கு வாங்கியிருக்காங்க, அதுக்கு ஜக்காத் இருக்கா இல்லையா? எவனாவது ஒருத்தர் கேட்டானா இருக்கு இருக்கு கொடுத்துருக்கோமா? கேள்வியே கேட்கலையே, அப்புறம் எப்படி கொடுத்துருப்போமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எட்டு லட்சத்துல வீடு ஒத்துக்க, மூணு லட்சத்துல வீடு அட்வான்ஸ், கடை சொல்லிட்டே போகலாம். பிஎஃப் பிஎஃப்க்கு ஜக் பிஎஃப்க்கு ஜக்காத்தா? ஆ போய் தொலை. நான் என்ன சொல்றது, பிஎஃப்க்கு ஜக்காத் இருக்குங்க. நம்முடைய பிஎஃப்ல ஓ எனக்கெல்லாம் இல்லை, இங்க பள்ளிவாசல்ல உள்ளவங்க தான் இருக்காது பெரும்பாலும், தவறா சொல்ல நினைக்காதீங்க. பிரைவேட்ல ஊழியர்களுக்கும் கவர்மெண்ட் ஊழியர்களுக்கும் நிறைய இருக்கும். அந்த கவர்மெண்ட்ல இருக்கான் பாத்தீங்களா, அல்லாஹ் அக்பர், குவிஞ்சுக்கிட்டே இருக்கும். குவியறது தவறு இல்லை, அது அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து. ஆனா அதை கொடுத்துக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அது அசாபு. அல்லாஹ் சொல்றான், மாலில்லா, இஸ்ராயில் என்ற சூரா, பனி இஸ்ராயில் என்ற ஒரு சூரா இருக்குது பதினஞ்சா ஜுஸ்ல. அதுல சொல்லுவான், லா தஜஅல் எதக்க இலா உனுகிக்க. யாராவது கேட்க வந்தா லா தஜஅல் எதக்க, எதக்கனா கை, உன்னுடைய கைய இப்படி கட்டிட்டு உட்கார்ந்துடாத, கஞ்சத்தனத்துக்கு மேல ஏறி உட்கார்ந்துடாத, ஓ செல்வம் இல்லடான்றான் அல்லாஹ். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆயத்தை சொல்றேன், அதே ஆயத்தை கீழே சொல்றான். அதே சமயத்துல வலா தப்சுதுஹா குல்லல் பஸ், மொத்தத்தையும் கொடுத்துட்டு உட்கார்ந்துடாத. கைபர் இதுவரை சில பேர் சொல்லணும் செலக்டிவ், இவர்கிட்ட இவருக்கு தான் தருவாங்க, ஏன்னா அவர் மட்டும் தான் பரதேசியா. உண்மையிலே அவன் பல வீட்டு சொந்தக்காரனா இருப்பான். அவன் என்ன பண்ணுவான், தேவது क्या इंशाअल्लाह जज़ाकल्लाहु खैर, मैं दुआ करता हूँ, तेरा दुआ का कबूल होगा, तू खुद देने के काबिल है, நீனே கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்க, எப்படி வாங்கலாம்? எங்க வந்து சொல்லுவான் தெரியுமா அவன்? சதகத்துல் ஃபித்ர் கொடுக்கும் போது ஏடா நூத்தி ஐம்பதா இருக்கிறதுலே சஸ்தா. ம் சதகத்துல் ஃபித்ர் கொடுக்கும் போது என்ன பண்ணுவான் தெரியுமா? லேனா ஜாயிஸ் நஹி ஹை. கட்டு கொடுக்கும் போது அல்ஹம்துலில்லாஹ் ஜஸாக்கல்லாஹ் அஹ்சனல் ஜஸா, இல்லாத துவாலாம் வந்துரும். நவுது பில்லாஹ். ஏழைங்களுக்கு கொடுங்க. அரிசி வாங்க முடியாம வெளியே நிக்கிறவங்க ஆண்களா பெண்களாங்க சொல்லுங்க? ஆண்களா பெண்களா? முஸ்லிம் சமூகம் வெளியே நிக்குதுங்க, பெண்கள் நிக்கிறாங்க. அப்ப அவங்களுக்குள்ள ஆண்கள் என்ன பண்ணா, எங்க இருக்கா தெரியாது. நான் அக்கறைப்பட மாட்டோம், எங்களுக்கு தேவையா என்ன இருக்கிற வேலையை செய்ய முடியல, ஐடியில் அவன் கொல்றான் என்ன, நீ நீ இதை வேற பார்க்க சொல்ற, நீ பாக்குறியா நீ பாத்தியான்னு கேட்டீங்கன்னா நான் பார்க்க ரெடி, வாங்க போகலாம். எல்லாரும் ஒரு கை தட்டினா எப்படிங்க? அது நானா பலகீனமான கைங்க, இது ஜும்மால எனக்கு அனுமதி கிடைச்சின்னு பேசிட்டு இருக்கேன். ஜும்மாவுக்கு பிறகு நான் சும்மாங்க, அவ்வளவுதானே. இந்த அதிரத்துக்குள்ள இன்னொரு அதிரத்து, அதிரத்தெல்லாம் தூக்குறதுலாம் ரொம்ப ஈஸி. இன்னைக்கு அடையாருடைய பெரிய மலையை சாச்சிட்டாங்க. அவர் மாதிரி ஒரு பெரிய ஆளையும் பார்க்க முடியுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நான் அவருடைய நெகட்டிவ்க்குனா நான் போக யார்கிட்ட நெகட்டிவ் இல்ல, யார்கிட்ட இல்ல, அல்லாட்ட இல்ல, ரசூல்கிட்ட இல்ல, மலக்குமார்ட்ட இல்ல, இந்த மூணு பேரும் இங்க இங்க இல்ல. இருக்கிறவன் பூரா என்ன பாவத்துடைய பிண்டங்கள் தானே நம்புவோம். ஹதீஸ் சொல்றங்க, குல்லு பனியாதமன் ஹத்தாவும் தானே சொன்னாங்க ரசூலுல்லாஹ். நம்முடைய பாவங்களை பார்க்கணும்னு சொன்னா எந்த ஃபீல்டு இருக்க முடியாது. விட்டுருங்களா அந்த ஃபீல்ட. சில பேருடைய பாவம் தெரிஞ்சிருச்சா அவன் மாட்டிக்கிட்டான், சில பேர் பாவம் தெரியாம இருக்க உத்தம மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கான். அப்படி வாழ்ற உத்தமனா? சரி விடுங்க, டாபிக் மாறுது. யாரையும் பேசிடாதீங்க, யாரை பத்தி கீபத் வாழ்க்கையில வர வேண்டாம். நம்ம பாவத்தையும் நம்மளால சுமக்க முடியல, மத்தவங்க பாவத்தையும் சேர்த்திய சுமக்குறீங்க. எனவே அல்லாஹ்வுடைய பாதையில கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அல்லாஹ் சொல்றான், மின் மாலில்லா, நான் அல்லாஹ்வுடைய மால் நம்ம கிட்ட இருக்கிறது. எப்படி பேங்க்ல பேலன்ஸ் இருக்குல்ல, ஏடிஎம் போட்டா வருதா இல்லையா? அதுதான் ஏழைகளுக்குரிய ஹக்கு.
சொல்றான், ஹக்குல் முஸ்லிம் அல் மாலு ஹக்குல் முஸ்லிமி வல் மஹ்ரூம். குர்ஆனுடைய ஆயத்துங்க. நீங்க நினைக்க நீங்க கொடுக்குறீங்க பெருமைப்படுத்திக்காதீங்க. அவன் செல்வத்தை வாங்கிட்டு போறான், அவன் பொருள் கொடுத்து வச்சிருக்கான் அவன் கிட்ட. உங்க நரகத்திலிருந்து அவனை காப்பாற்றுறான் நம்மள. அதே சமயத்துல எல்லாத்தையும் கொடுத்துட்டு எப்படி ஹைபர்ல நினைக்கிறேன் சித்திக் அக்பர் வந்தாங்க, என்ன வீட்டுல விட்டீங்கன்னு கேட்டாங்க. ரசூலுல்லா சொன்னாங்க, அல்லாவும் அல்லாவுடைய ரசூலும் விட்டுட்டு வந்திருக்கேன். அப்ப என்ன அர்த்தம்? எல்லாம் கொண்டு வந்துட்டேன். இங்க சித்திக் அக்பர் கிடையாது, நம்ம தான் எல்லாம் கொடுத்தாலும் அவருடைய பல்புலையும் சரி, மனசுலையும் சரி, ஜுபான்லையும் சரி, லிசான்லையும் சரி, அல்லாஹ் அல்லாவுடைய ரசூல் தான் இருக்கும். நமக்கு இந்த வேலை பார்த்தா என்னடா பண்றது, இப்படி பேசுறியடா நீ அப்படின்னு மனசு தோணுது. உண்மையை சொல்றேன், உண்மைதானே? இருந்தாலும் சொல்லிதான் அவங்க, அது வேற விஷயம். உண்மைதானேங்க? அவ்வளவு பெரிய மனுஷன் போயிட்டாங்க, சென்னையிலே இப்போ இல்லை. யார் கவலைப்பட்டா? நான் ஒரு ஆலிமா பார்க்குறேன் ஹஸ்ரத்தை, வேற யாரையும் பார்க்கல. ஒரு மனுஷனா பார்க்குற, ஒரு ஆலிமா பார்க்குற, ஒரு பெரிய இல்முள்ளவர், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. சரி, ஏன்னா அவரை பத்தி பேசுறவங்க நிறைய பேர் ஆயிட்டாங்க. வேற இவன் உத்தம மாதிரி. யாரை பத்தி பேசாதீங்க. நவுசு பில்லா லயாசு பில்லா. தான் உத்தம கிடையாது. உத்தம இருந்தாலும் பேசக்கூடாது. ரசூல்லா பேசியிருக்காங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரசூல்லா செய்யாத வேலையை நான் செஞ்சேன்னா நீங்க செஞ்சேன்னா எப்படிங்க ஜாயிஸ் ஆகும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் சொல்றான், மொத்தத்தையும் கொடுத்துட்டேன்னு சொன்னா சித்திக் அக்பர் மாதிரி பத்தகோத மலூமம் மஹ்சூரா. அல்லாவே சொல்றான் அதே ஆயத்து கீழே, பத்தகோத நீ உட்கார்ந்துருவ, இருந்து விடுவீர், மலூமன் மலாமத்தியாகுவா, கேவலப்பட்டவனாயிருவ, இழிவானவனாயிருவ, மஹ்சூரா உன்னை எல்லாருமே இழிவாக்கிடுவாங்க, ஒண்ணுமே இல்லையே. இன்னைக்கு செஞ்சு பாருங்க, நாளைக்கு எவன்லாம் கூட ஒட்டி இருந்தானோ, ஒரு கோடி கணக்குல பிசினஸ் செய்யறவன் எல்லா அல்லாவுடைய பாதையில கொடுத்துட்டான், பரதேசியா உட்கார்ந்து இருக்கான். எவன் ஒட்டி ஜால்ரா போட்டானோ அத்தனை பேரும் நகர்ந்து ஓடிடுவான். இதுதான் உலகம். அதனால அப்படியும் கொடுக்க வேண்டாம், ஹக்க கொடுங்க. அல் மாலு மாலுல்லா வ ஆத்துஹு மின் மாலில்லாஹி ஆத்தாக்கும். அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்து அல்லாஹ்வுடைய மால்ல இருந்து கொடுங்கன்ற அல்லாஹ். நிசாப் சொல்லணும், டைம் இல்லை, நேரம் போயிட்டே இருக்குது. ஒரு லைன் தான் சொல்லியிருக்கேன். தங்கத்துடைய நிசாப் எண்பத்தி ஏழரை கிராம், வெள்ளியுடைய நிசாப் அறுநூத்தி பன்னெண்டு பாயிண்ட் முன்னூத்தி அறுபது மில்லி கிராம். இது ரெண்டு தான் செல்வம் உலகத்துல. இது ரெண்டு தான் செல்வம். அதனுடைய கரன்சி தான் பணமாக ரியாலாக நம்ம வச்சுட்டு இருக்கோம், டாலராக வச்சுட்டு இருக்கோம். இப்போ வெள்ளியாவே இருந்தால் அறுநூத்தி பன்னெண்டு கிராம் முன்னூத்தி அறுபது மில்லி கிராம் பார்க்கணும். தங்கமாவே இருந்தா எண்பத்தி ஏழு கிராம் பார்க்கணும். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா? என்னென்னலாம் காமெடி பண்றான் தெரியுங்களா? செம்ம காமெடி பண்றான். காமெடி பீஸ்லாம் நரகத்துல தெரியும் காமெடி பீஸ்க்கு என்ன ஆகும்னு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
எண்பத்தி ஏழு தானே தங்கம் சொன்னாங்க, என்கிட்ட எண்பது கிராம் தானே இருக்குது, அப்ப ஜக்காத் இல்ல இல்ல. இப்படி நிறைய பேர் இருக்கான் இந்த லிஸ்ட்ல, நிறைய பேர் இருக்கான். சரி, இப்ப என்ன தெரியுமா அர்த்தம்? தங்கமாவே இல்லைன்னு அர்த்தம். அப்ப எங்க போகணும், எங்க தாவணும்? வெள்ளிக்கு தாவணுமா இல்லையா? டேய் என்னங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அல்லாஹ்வுடைய காசை அல்லாஹ்க்கு கொடுக்கறதுல என்னங்க கஷ்டம்? ஒரு ரூபாய் கொடுத்தா எழுபது ரூபாங்க. இதை விட கொடுமை என்ன தெரியுங்களா? ரமலான்ல தான் எல்லாரும் கொடுக்குறானுங்க. ஆனா இவனுக்கு வாஜிப் ஆகுறது எப்போ? எப்போங்க? எடுத்து கொடுங்க, லுக்மா தானே எடுத்து கொடுக்கலாம்ல, முஹர்ரம்ல சஃபர்ல. ஓ அரபி தெரியாதோ, எப்படி செய்யறது அப்போ? சரி, இது என்ன மாசம்? மார்ச்சா? இவருக்கு ஜனவரிலேயே பரதாயிடுச்சு. இவர் என்ன பண்றாரு? ரம்லான் ஆயிட்டுமே தேக்கணுத்துபா, ஆ தேக்கணுத்துபா, கைசாபா தேக்கணுத்துபா. அப்ப ஏதாவது கசா தொழுகையை கசா செஞ்ச மாதிரி கசாவுக்கு தண்டனை இருக்கா இல்லையாங்க? இருக்கு. கசாவே செய்யாதவருக்கு என்ன இருக்கு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆஹ் நமக்கு வாஜிப் ஆகுறதே ஷவ்வால்ல, ஜுல்காயிதால. நம்ம பிஃபோரா கொடுக்குறோம் ரம்லான்ல. இது பெருமைக்குரிய விஷயம். ஏன்னா ஒரு ரூபாய்க்கு பதிலாக எழுபது ரூபா, ஒரு ரூபாய் கொடுத்தீங்கன்னா எழுபது ரூபாய் அல்லாஹ் தருவான். எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரிய ஒரு சொல்லே, இது தங்கத்துடைய நிசாபு. அதனால எது ரெண்டுமே குறைவா இருக்குது, ரெண்டுமே இல்லை, கரன்சியா இருக்குது, பணமா இருக்குது. தன்னோட தேவைக்கு போக ஒரு வருடம் இருக்கணும். ஒரு வருடம் நம்மகிட்ட அந்த அமௌண்ட் இருக்கணும். அந்த கணக்கின்படி நானும் அதற்கு பார்த்தோம். வெள்ளி வந்து ஒரு கிராம் எவ்வளோங்க? அறுபத்தொரு ரூபாவா? ஆமா, கணக்கு அறுபத்தி ஒரு ரூபா. நூறு ரூபாவா வெள்ளி? வெள்ளி நூறு ரூபாவா? பாருங்க, நான் இன்னும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலே இன்னும் உட்காந்துருக்கேன். எனக்கு இதுல பூரா குரான் குரான் குரானு. நான் என்ன பண்றது? நடந்தாலும் குரானு, இருந்தாலும் குரானு, பின்னாடி செல்போனு குரானு. குரான் பித்தன் என் பேரை கூட வச்சுங்க. எப்படிங்க இவ்வளவு பெரிய பொக்கிஷத்தை விட்டு வாழ்றீங்க? கைசா பை முசல்மானோ முஸ்லீம்களா, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. குரானை உலகத்திலேயே ஒரு குரானை விட்டு வாழ்றாங்கன்னா அது ஆலிம்களும் சொல்லலாம். குரானை சொல்றதே இல்லை, சூப்பர் இல்லையா? எந்த பள்ளியிலையும் கிடையாது, எந்த மக்தப்லையும் கிடையாது. மதர்சால ஏதோ பசங்க ஓதுறாங்க, சரி ஓதிட்டு போட்டோம், அதாவது ஓதிட்டு போட்டோம். ஏங்க முடிஞ்சிடாதீங்க, முடிஞ்சா விடுவடா, எழுப்பி சொல்லுவேன். நியாயமா ஐடியில இருக்கும், மேனேஜரா இருக்கும். குர்ஆனுடைய ஒவ்வொரு ஆயத்தும் பொக்கிஷங்க, உயிரை விட பொக்கிஷங்க. திரும்ப திரும்ப சொல்றேன், காலில் கூட விழுற, லைனா நில்லுங்க விழுற, குர்ஆனை விட்டுறாதீங்க. குர்ஆனை தயவு செய்து அல்லாங்க, குர்ஆன் தான் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதங்க.
மனைவி மனைவிய ஒரு காலத்துல விரும்பியிருப்போம். டைம் ஆயிடுச்சு பாருங்க. எப்படி சொல்றது, ஒரு பயணம், ஹுனைன் பயணம்னு நினைக்கிறேன். ஹுனைனுடைய யுத்தத்துக்கு பிறகு ரசூல்லா போயிட்டு இருக்காங்க. ரசூல்லா போயிட்டு இருக்கும் பொழுது முடிட்டேன். ரசூல்லா போயிட்டு இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா, அப்துல்லா பின் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்களை பார்க்குறாங்க. வயசான ஒரு குதிரையில போறாங்க. ரசூல்லா எதை பார்த்தாலும் பெரும்பாலும் ஏதாவது சொல்லுவாங்க, நல்ல விஷயத்த சொல்லுவாங்க. ஏன்னா ரசூலுல்லா இந்த காலத்து உலமாக்கள் இல்லை, அந்த காலத்து உலமாக்களாக இருந்திருக்கலாம். அந்த காலத்து உலமாக்கள் ரசூல்லா மாதிரியே வாழ்ந்தாங்க. சரி, நான் யாரையும் தவறா சொல்றேன்னு நினைக்காதீங்க. உலமாக்களாக இருந்தாலும் சரி, தாயிகளாக இருந்தாலும் சரி, முஸ்லீம்களாக இருந்தாலும் சரி, இல்லை கேட்டகிரி தான். முஸ்லீம்களுக்குள்ள வரக்கூடிய பெஹரிஸ் கேட்டகிரி தான். நாம் நமக்கு முன்னாடி ரசூல்லா மாதிரி இருக்கணும். நம்ம அல்லாவுக்காக வாழணும். நான் பேசுறேன் அல்லாவுக்காக ரசூலுக்காக இருக்கணும், எனக்காக இருக்கக்கூடாது, நமக்காக இருக்கக்கூடாது. சரி, அப்படி பாக்குறாங்க. பார்த்து, யா ஜாபீர், என்ன கிழட்டு குதிரையில போயிட்டு இருக்க வாலிபர். யா ரசூலல்லா, எங்க அத்தா இறந்துட்டாரு, நிறைய கடன் வச்சுட்டு போயிட்டாரு, நிறைய சகோதரிகள் எனக்கு வீட்டுல ஆறு சகோதரிகள் நினைக்கிறேன், நான் என்ன செய்வேன், ஒன்னே ஒண்ணுதான் மிச்சம், கடன் வேற சுமை இருக்குன்னு சொன்னோடனே ரசூல்லா சிரிச்சுக்கிட்டு துவா செஞ்சாங்க அந்த குதிரைக்கு. அது வேற மாதிரி ஓடிச்சு. அப்புறம் சரி, யுத்தத்துக்கு பிறகு போறீங்களே வீட்டுக்கு, இந்த ஹஜ்ஜுக்கு போகும்போது உம்ராவுக்கு போகும்போது யாரும் வரமாட்டான் ஏர்போர்ட்டுக்கு. வரு திரும்பி வரும்போது பாருங்களேன், மாமா வர்றாரு, ஹதரத் மாமா, இல்லை இவர் வர்றாரு, ஆ கத்தியில காக்கா. சில இடத்துல அந்த எண்ணம் வேணாங்க. ஆஹ் இந்த எண்ணத்துல போகலாம். எந்த இடத்துல அவரை முதல் வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடியே முசாஃபா செய்யுங்கன்னு ஹதீஸ் இருக்கு. அந்த எண்ணத்துல போகலாம். அல்ஹம்துலில்லாஹ், அவர் ஏதாவது கொண்டு வருவார், இந்த எண்ணம் வேணாம். அந்த மாதிரி ரசூல்லா சொல்றாங்க, இவ்வளவு பெரிய நாட் இத்தனை நாட்கள் கழித்து போறீங்களே, மனைவி மக்கள்லாம் எதிர்பார்ப்பாங்களே, ஒண்ணுமே இல்லாத போறீங்க, என்ன செய்யறது யார் ரசூல்லா சொல்லும் போது, கேட்ட ஒன்றும் இல்லை. ரசூல்லா என்ன கேட்டாங்க தெரியுமா? இந்த குதிரையை எனக்கு தந்துடுறீங்களா? கிழட்டு குதிரை அதுவே தந்துடுறீங்களா விலைக்கு? ரசூலுல்லா இமாமுல் அம்பியா, இமாமுல் ரசூல், அவரை விட பெரிய தாவி கிராமத்து வரைக்கும் வர போறதில்லை, பெரிய ஹாலிம் வர போறதில்லை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரஹ்மத்துல்லில் ஆலமீன், ஒமா அர்சல்லாக்க இல்லா ரஹ்மத்துல்லில் ஆலமீன். இதுதாங்க விலைக்கு தரீங்களான்னு கேட்டாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, அவரே இந்த நிலையில இருக்காரு, உங்களுக்கு தர்ற விலைக்கு தர மாட்டேன். ஹதரத்துக்கு போய் எப்படி ஹதரத்துக்கு போய் எக்ஸ்ட்ரா வாங்கிடலாம்ல அந்த மாதிரி சொன்னாங்க. விலைக்கு தரீங்கன்னா நான் வாங்கிக்கிறேன்.
வேற வழி இல்லாம மதீனா வந்து அடைஞ்சிட்டாங்க. சொல்லாமலேயே அவங்க போறாங்க. ரசூலுல்லாஹ்க்கு நான் எப்படி விலைக்கு தரதுன்னு. யா ஜாபீர், மறந்து போறீங்களா? நான் விலை பேசியிருந்தேனே, அந்த காசு எப்ப தருவேன்? மதீனாவுக்கு வந்தோடனே தருவேன்னு சொல்லியிருந்தாங்க. எவ்வளோ? எட்நூறு திர்ஹம். கிழட்டு குதிரை எட்நூறு திர்ஹம். அந்த நேரத்துல அந்த விலையே கிடையாது அது. சரி, வெட்கப்பட்டு அந்த குதிரையை ரசூல்லா கிட்ட கட்டிட்டு காசே வாங்காம போயிட்டாங்க. ரசூல்லா அழைக்க அழைக்க போயிட்டாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ரசூல்லா அழைச்சும் போகிறாங்க. எதுக்கு? ரசூல்லா கையில அவருக்கு போய் விலைக்கு கொடுக்கலாமா? நம்மளா இருந்தா குறைஷ் காப்பீர்கள் சொன்ன மாதிரி நீங்களும் மூசா அலைஹிஸ்ஸலாம் உம்மத் சொன்னாங்களே, நீங்க சண்டை பண்ணணும்னா நீங்களும் உங்க அல்லாவுக்கு சண்டை போடுங்கன்னு. உண்மையான முஜாஹித் பாலஸ்தீனங்க, ரத்தத்தை கொடுக்குறாங்க, உயிரை கொடுக்குறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்மளா முஜாஹிது? कितना बड़ा जिहाद करते हैं सहरी में भी इफ्तारी में. சஹர்லி இஃப்தார்லி எவ்வளவு பெரிய ஜிஹாத் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். கொஞ்சம் ஒரு கண்ணீரை விடுங்க, அவங்களுக்கு கண்ணீரை விடுங்க. அல்லாஹ் அதுக்காக ஒரு கூட்டத்தை கூட்டி கூட்டத்தை கூட்டுறதை விடுங்க. ரசூல்லா எப்பவுமே கூட்டத்தை கூட்டினது இல்லை. சரி, யா பிலால்னு அழைச்சாங்க. ஏன்? ரசூல்லாவுடைய கேஷியர் பிலாலுங்க. யா பிலால் வாங்க, ஜாபீர் போயிட்டு இருக்காங்க, முதல்ல போய் எட்நூறு திரகம் கொடுத்துட்டு வாங்க. ஓடி போய் கொடுத்தாங்க. ஓடி போய் கொடுத்தாங்கன்னு சொன்னா எந்த அளவுக்கு ஒரு விட்டுட்டு ஓடி இருப்பார், போயிருப்பார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கையில ஒண்ணும் இல்லை, அது தவிர ஒண்ணும் இல்லை. அந்த நேரத்துல கூட ரசூலுல்லாவுக்காக அல்லாவுக்காக மார்க்கத்துக்காக கொடுக்க தயார். நம்ம என்னங்க இல்ல, லட்சக்கணக்கில் நம்ம வச்சிருக்கோம், கொடுக்க தயாரா இல்ல. என்ன செய்ய போறோம்? கப்பல்ல மடிச்சிடலாமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த அந்த கேள்விலாம் அங்க வரும். நவுஸ் பில்லா. கொடுங்க கொடுங்க, கொடுத்து பழகுங்க. சம்பவம் முடியலங்க, ஜும்மா முடிஞ்சிருச்சு, ஜும்மாவுடைய உரையை முடி டைம் ஆயிருச்சு. அவங்க வீடு போய் சேரல, அந்த குதிரை மறுபடியும் அவங்க வீட்டுக்கு போய் சேர்ந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு தாயி, ஒரு ஹாஜி, ஒரு ஆலிமை காட்டுங்க பார்க்கலாம். இந்த மாதிரி தாங்க வாழணும். சொல்லுங்க, யார் விலைக்கு வாங்கினாலும் ரசூலுல்லா விலையும் கொடுத்துட்டு அந்த பொருளையும் திருப்பி அனுப்பிச்சிட்டாரு. அந்த உம்மத்துல வந்துட்டு கணக்கு போட்டுட்டு இருக்கான். எப்படியே லேப்டாப் தூக்கிட்டு, சிஸ்டம் தூக்கிட்டு, எல்லா பட்டனையும் வச்சுக்கிட்டு கித்தாரு கித்தாரு என்ன கித்தாரு, லட்சம் ரூபாய், நாற்பதாயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய், இன்னொரு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய், இன்னொரு இருபதாயிரம் ரூபாய்க்கு ஐநூறு ரூபாய். ஆறாவது இந்த காலத்தோட எல்கேஜி பையன் கூட சொல்லிடுவான்னு நினைக்கிறேன். டூ கே கிட்ஸ்ல ஒன்றும் தெரியாதவன் பேர் தான் டூ கே கிட்ஸ். சரி விடுங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாங்க ஒரு லட்சம் ரூபாய் உங்ககிட்ட ஒரு வருஷம் இருந்தா, ஒரு வருஷம் அல்லாஹ் உங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்துருக்கால, நீங்க சொல்லுங்கல்ல அல்லாஹ் கொடுக்கல நானா சம்பாரிச்சுன்னு சொல்லுங்க பார்க்கலாம், அழிஞ்சிருவோம். நான் மிரட்டல, குர்ஆன் ஹதீஸை வச்சு பேசிட்டு இருக்கேன், புரிஞ்சுங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி தான தர்மத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தாங்க. அவங்க மேல ஜகாத் பருது இருந்துச்சா? இது ஜக்காத்தா? ஜக்காத்தே கிடையாது, நஃபிலி சதக்கா. ஒன்னும் தெரியுமா, ரசூலுல்லாஹிற்கு ஜக்காத் வாங்குறதே கூடாது. இந்த மாதிரி ஃபத்வா மட்டும் எங்களை மாதிரி ஆளுக்கு இருந்துச்சுன்னா வர்ற ஒன்று ரெண்டு கவர் கூட பிஸ்மில்லா ஆயிரும் உங்களுக்கு, ஹவுஸ்பில்லா ஆயிருமா? சரி, ஏதாவது ஆகி தொலைட்டு நமக்கு என்ன? இப்பவே எப்படிப்பா அவர் உம்ரா போறாரு, நான் யாரப்பா ஸ்பான்சரு? எவன் ஸ்பான்சரு? அவன்டா ஸ்பான்சரு. அவங்க அவன் நாங்கள் சிரிக்கக்கூடாது, நாங்கள் பேசக்கூடாது, நாங்கள் உம்ரா போகக்கூடாது, நாங்கள் ஹஜ்ஜு இப்படியே இருக்கணுமா? கோமா ஸ்டேஜில் இருப்பா இமாமு. நவுசுபில்லா. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எங்களை சத்தாய்க்கிறதுனால ஒன்றும் கிடைக்க போறதில்ல, அழிய போறோம். பலகீனமானவர்களை சத்தாச்சா என்ன ஆகணும்னா, பலம் இல்லாதவங்க, எதுலையுமே பலம் இல்லாதவங்க, வாடகை வீட்டில் இருந்தோம் இருக்கிறோம், இது வரைக்கும் இருந்துட்டு இருக்கோம், இனியும் இருப்போமான்னு தெரியல. அல்லாஹ் கொடுத்தா அல்ஹம்துலில்லாஹ். ஆனா நம்முடைய எதிரி யாரு? ஷைத்தான். அவனை வளர விடக்கூடாது. ஷைத்தான் சொல்லுவான், நான் குர்ஆன்ல சொல்றான் அல்லாஹ். டைம் ஆயிடுச்சு, இன்ஷா அல்லாஹ் முடிஞ்சா அடுத்த ஜும்மால பார்க்கலாம். அதே மாதிரி லைலத்துல் கத்ரை அடையக்கூடிய நல்ல தருணம் ஏத்திகாஃப். ஆண்கள் பள்ளிவாசல்ல இருக்குன்னு, பெண்கள் வீட்டிலேயே தொழுவக்கூடிய இடத்துல இருக்கலாம். எல்லா வேலையும் பெண்கள் செஞ்சுக்கலாம் வீட்டுக்குள்ள, வெளியே மட்டும் போகக்கூடாது. எல்லா வேலையும், சமையல் வேலை செய்யலாம், எல்லா வேலையும் செய்யலாம். தவறான விஷயத்தை பார்க்கக்கூடாது. அது பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி. ஏத்திகாஃப்ல இருந்தோம்னா கண்டிப்பா லைலத்துல் கத்ர் கிடைச்சிரும். எனவே ஏத்திகாஃபுடைய கடைசி பத்து நாளுடைய முதல் நாள் இந்த நோன்பு திறக்கக்கூடிய குரூபே ஆஃப்தாப் அதிலிருந்து ஆரம்பமாகிறது. அதை நம்ம நோக்கமே ரசூலுல்லாஹ்வுடைய நோக்கம் ஷபே கத்ர் கிடைக்கிறது தான். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் ஷபே கத்ர் நசீபாக்கி தருவானாக. அதே மாதிரி குறிப்பாக ஜக்காத்தை அள்ளி தரக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கி தருவானாக. ஆமீன். வாஹ்ருத் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். தொழுது கொள்ளலாம் ஐந்து நிமிடம்.